Subscribe to my channel.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் உரிமை மீட்பு தலைவர், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS அவர்கள் உத்தரவுப்படி நேற்று தேவர்குளத்தில் விரும்பத்தகாத சம்பவம் காவல்துறையினால் வன்னிக்கோணந்தல் தேவர்குளம் அருகில் வன்னிக்கோணந்தில் காவல்துறையினால் விரும்பத்தகாத சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது. அங்கே வந்து பொதுமக்கள் அந்த காவல்துறை உதவி ஆய்வாளர்களுடைய நடவடிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக அவங்களுடைய அராஜக போக்கை வந்து கண்டிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாட்டுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்கார்டெல்லாம் வச்சுருக்காங்க. நேற்றுமே ஆர்ப்பாட்டம் வந்து நடக்கலை. அவங்க ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துட்டாங்க. ஆனால் பொதுமக்களை வந்து தடியடி நடத்தி எல்லார் மேலேயும் வந்து அந்த வைஸ் பிரசிடென்ட்டு வள்ளிநாயகம் அவர் பையன் குறிப்பிட்டு அவங்கள தாக்குதல் நடத்தி இன்றைக்கி உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பஞ்சாயத்து துணைத்தலைவர் வந்து இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் இருக்கார். அது போக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே பொதுமக்கள் பெண்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் காவல்துறை மிரட்டி இன்னும் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடைபெற்ற சம்பவம் வந்து காவல்துறையினால் அரங்கேற்றப்பட்டது. பொதுமக்கள் வந்து எந்த குற்றச்செயலிலும் ஈடுபடலை. இன்னைக்கு தாக்குதலுக்கு உள்ளானது பொதுமக்கள். ஆனால் வழக்கு போட்டிருக்கிறது பொதுமக்கள் மேலே. நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை அதிகாரி மேலே. தாக்குதல் நடத்திய காவல்துறை ஆய்வாளர், அடுத்து வந்து உதவி ஆய்வாளர், போலீஸ் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இது வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். வழக்கு தொடரப்பட்ட அவங்க மேலே வந்து வாபஸ் பெறணும். வழக்கு எல்லாம் இல்லாத பட்சத்தில் தலைமையில் கேட்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பொதுமக்களுக்காக நடத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து நீங்க இந்த போராட்டக்காரன்னு பாக்குறீங்களா, இல்ல ஜாதி வெறியாட்டம்னு பாக்குறீங்க?
இல்லை, இது பொதுமக்கள் வந்து அதாவது ஜாதி, எல்லா ஜாதியினர் தான் பொதுமக்கள். ஒரு ஜாதியினர் மட்டும் பொதுமக்கள் கிடையாது. இவங்க டோட்டல் பொதுமக்கள் தானே. அப்போ பொதுமக்கள் மேலே ஒரு தவறுதலான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடும் போது அதை குற்றச்செயலில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நீங்கள் என்ன, யார், உங்கள் அப்பா பேர் என்ன, நீங்கள் என்ன ஜாதியினர், எப்படி வன்மத்தோட எப்படி கேட்கலாம்? இதை திட்டமிட்டு 9 கிராம மக்கள் ஒன்றுல போய் சொல்லுவாங்களா?
இல்ல இது வந்து இந்த திமுக காவல்துறை மட்டும் தான் இப்படி இருக்குதா, இல்ல திமுக காவல்துறை இப்படிதான் செயல்படுதா தமிழகம் முழுவதும்?
ராமசாமி கேஸ் இல்ல, ராமசாமி தேவர் தான் கேஸ்.
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா குற்றச்செயலிலும் ஈடுபடுறதுக்கு உடந்தையாக இருக்குது திமுக அரசு. இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இன்னைக்கு உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளர் அவங்க மேலே சொன்ன கோரிக்கை பெட்டிஷன் மேலே நடவடிக்கை எடுக்குன்னா இன்றைக்கி இந்த செயல் நடந்திருக்காதுல்ல.
திமுக தலைவர் வந்து எங்கேயுமே பிரச்சனை இல்லை, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு.
எங்கே அமைதி பூங்கா இருக்கு? நேற்று இந்த கலவரம் கடையடைப்பு நடக்கு, காவல்துறையால் அரங்கேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசாங்கத்தால் தான் எல்லா பிரச்சனையும் உருவாக்க காரணமாக இருக்குது.
9 கிராமம் கடையடைப்பு, ஆட்டோ ஓடல.
இதுக்கு என்ன மாதிரியான தீர்வு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
என்ன மாதிரியான தீர்வுனா இந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்கள் மேலே பொய் வழக்கு போட்டதை வாபஸ் வாங்கணும்.
இல்லாத பட்சத்துல.
இல்லாத பட்சத்தில் நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கை தலைமையில் கேட்டு இந்த எங்கள் கூட்டணி கட்சி ஒருங்கிணைப்பு அது மாதிரி பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு அரசுக்கு போராட்டத்தை ஏற்படுத்துவோம். இது சாதாரணமாக விட மாட்டோம்.
இன்னைக்கு சுப்பிரமணிய பையன்.